Hi guys, நான் தான் ரியா. இப்போ நம்ம வந்திருக்கிறது police museum. இந்த பழைய கமிஷன் ஆஃபீஸை போலீஸ் மியூசியமாக மாற்றிட்டாங்க. ஓல்டன் டேஸில் இந்த மாதிரி பைசைக்கிள்ஸை தான் போலீஸ் எல்லாருமே யூஸ் பண்ணாங்க. பார்த்தீங்களா, அதில் ஒரு கன் வேற இருக்கா. அப்புறம் மரைன் போலீஸ் யூஸ் பண்ண கார்ஸு, பைக்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. நம்மளை welcome பண்ற மாதிரி போலீஸ் ஸ்டாச்சுலாம் வச்சிருந்தாங்க. ஓல்டன் டேஸ்ல உள்ள போலீஸ் போட்டோ எல்லாத்தையுமே வச்சிருந்தாங்க. ஓல்டன் டேஸ்ல உள்ள ஜெயில்ஸ் போட்டோவும் வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல மெட்ராஸ் சென்ட்ரல் பிரிசன்ல இருந்த ஜெயில் கைதிகள் போட்டோஸ் கூட வச்சிருந்தாங்க. ஜெயில் சாம்பிள் கொஞ்சம் பார்த்தோம். நம்ம ஃப்ரீடம் ஃபைட்டரான வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டதை மெட்ராஸ் ஆளுநருக்கு தெரியப்படுத்த அனுப்பின லெட்டரோட ஜெராக்ஸ் காப்பி தான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது. ஓல்டன் டேஸ்ல போலீஸ் தங்கியிருந்த வீடுகளையும் இப்போ தங்கியிருக்கிற வீடுகளையும் கம்பேர் பண்ணி எடுத்த போட்டோ தான் இது. அந்த காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற போலீஸ் கமிஷனர்ஸோட போட்டோஸ் எல்லாம் வச்சிருந்தாங்க. அடுத்ததான் நாங்க பாம் ஸ்குவாட் செக்ஷனுக்குள்ள போனோம். அங்க மிலிட்ரி எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் அண்ட் கமர்ஷியல் எக்ஸ்ப்ளோசிவ்ஸ்குள்ள மாடல்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறம் அங்க நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் கன்னி வெடிகள் வச்சிருந்தாங்க. அங்க நிறைய பாம் சர்ச் பண்றக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருந்தாங்க. அங்க இருக்கிற எம்டி கேசஸ் அண்ட் நிறைய பாம்ஸை பத்திலாம் அங்க உள்ள போலீஸ் எங்களுக்கு நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. பாம் டிடெக்ஷன் எக்யூப்மெண்ட்ஸ் நிறையவே வச்சிருந்தாங்க. பாம் டிஸ்போசல் எக்யூப்மெண்ட்ஸும் நிறைய வச்சிருந்தாங்க. Bomb blanket and letter bomb detector கூட வச்சிருந்தாங்க. பாம் சேஃப்டி ட்ரெஸ்ஸை நாங்கள் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டிருந்த ஒரு ஸ்டாச்சு கூட நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். நைன்டீன் சிக்ஸ்டி செவனில் தமிழ்நாடு சிஎம்மா இருந்த அண்ணாதுரை அவர்கள் எழுதின லெட்டரையும் வச்சிருந்தாங்க.
ஆழமான இடத்துலயும் மெட்டல்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வச்சிருந்தாங்க. கள்ள நோட்டு அச்சடிக்கக்கூடிய மிஷின்ஸையும் வச்சிருந்தாங்க. அதை வேற நான் தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருந்தேன். பேண்டமிக் டைம்ல குட்டா பர்ஃபார்மன்ஸ் பண்ணதால தமிழ்நாடு போலீஸுக்கு ஒரிஜினல் புலித்தோல் ஸ்டாச்சுவை கிஃப்டா கொடுத்துருக்காங்க. அதை தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. எயிட்டீன் ஃபிஃப்டி சிக்ஸ்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் வரையில இருந்த சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் போட்டோஸ் எல்லாம் ஷோ பண்ணியிருந்தாங்க. இங்க ஃபயர் எமர்ஜென்சிக்கு வச்சிருந்த பெல்லெல்லாம் நான் அடிச்சு அடிச்சு விளையாண்டுட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் டே நாங்களும் ஜெயிலுக்குள்ள போறோம், நாங்களும் ஜெயிலுக்குள்ள போறோம்னா ஜெயிலுக்குள்ள போயிட்டோம். அங்க போய் சோகமா ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட் நாங்க கள்ளநோட்டு மற்றும் சிலை கடத்தல் செக்ஷனுக்குள்ள போனோம். அங்க மீட்கப்பட்ட கடத்தல் சிலைகள் எல்லாம் நாங்க பார்த்தோம். நெக்ஸ்ட் நாங்க போலீஸ் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீயில் மெட்ராஸ் போலீஸ் யூஸ் பண்ணின ஃபர்ஸ்ட் வயர்லெஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் பார்த்தோம். நைன்டீன் ஃபிஃப்டி ஃபைவ்ல எடுத்த ஃபர்ஸ்ட் கண்ட்ரோல் ரூம் போட்டோவையும் பார்த்தோம். நெக்ஸ்ட் டெலிகம்யூனிகேஷன் செக்ஷன் போய் அங்க உள்ளதையும் பார்த்தோம். இதாங்க சென்னையில இருக்கிற பழைய போலீஸ் கமிஷனரோட ரோஷனும் ரெட்டீஷும் அங்க இருக்கிற போலீஸ் கேப்பெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு நிறைய போட்டோஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. நானும் போட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தேன். அங்க ஒர்க் பண்ணியிருந்த கமிஷனர்ஸோட போட்டோஸ்லாம் ஷோ பண்ணியிருந்தாங்க. அங்க ஒரிஜினல் கன்னும் இருந்துச்சு. அங்க உள்ள டேபிள்ல என்ன இருக்குன்னு ஓபன் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். அந்த ஒரிஜினல் கன் குட்டியா அழகா இருந்துச்சு. அங்க ரொம்ப பெரிய விளக்கு ஒன்று இருந்துச்சு. அது பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. போற வழியில நிறைய போலீஸ் லெஜண்ட்ஸோட போட்டோலாம் வச்சிருந்தாங்க.
மெட்ராஸ் பிரசிடென்சி மேப்லாம் வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் நாங்க போலீஸ் ஸ்குவாட் செக்ஷனுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் எனக்கு ரொம்பவே பிடிச்ச வெப்பன் செக்ஷன், அதாவது கன் செக்ஷனுக்கு வந்துட்டோம். அங்க ஒரு பானை சைஸ்க்கு ஒரு பெரிய கன் இருந்துச்சு. அது ஆளு தூக்குற மாதிரியா இருக்கு, ஒரு யானை தூக்குற அளவுக்கு இருந்துச்சு. அங்க நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கன்ஸ் அண்ட் ரைஃபிள்ஸ்லாம் இருந்துச்சு. நிறைய கன்ஸ் பக்கத்துல நின்று நாங்க அழகா போட்டோ எடுத்துக்கிட்டோம். இங்க போலீஸ் யூஸ் பண்ற புல்லட்ஸும் அலோ பண்ண பீப்புள் யூஸ் பண்ற கன் புல்லட்டும் வச்சிருக்காங்க. இங்க நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கன் இருக்குன்னு ஆல்ரெடி உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். ஆனா அது எல்லாத்துலயுமே எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான கன் என்னன்னா இந்த போர் வாக்கிங் ஸ்டிக் கன் தாங்க. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு. நீங்க பார்க்க போற next section traffic light section. இங்க வந்து ஸ்பீட் கன், ரொட்டேட்டிங் கேமரா அது போன்ற நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்திருக்க செக்ஷன் ஃபிங்கர் பிரிண்ட் செக்ஷன். இங்க latent print powders, finger print brushes அந்த மாதிரி நியூ அண்ட் ஓல்ட் கிட் இருந்துச்சு. இங்க male and female palm print and foot print அதோட மாடல்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் வச்சிருந்தாங்க. அங்க போலீஸ் வீடியோகிராஃபி எக்யூப்மெண்ட்ஸ் நிறைய இருந்துச்சு. இந்த செக்ஷன்ல நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்னில் நடந்த sports meet photos and marine and Tamil Nadu police special கார்ஸோட photo ஃப்ரேம்ஸும் இருந்தது. இங்க நிறைய பண்டை கால ஆயுதங்களை ஷோ பண்ணியிருந்தாங்க.
அங்க பண்டைய கால டூல்ஸை வச்சு ஒரு சேர் பண்ணியிருந்தாங்க. அது பார்க்க த்ரில்லர் படத்துல வர சேர் மாதிரியே தான் இருந்துச்சு. நெக்ஸ்ட் நாங்க எல்லாரும் அந்த சேர்ல உட்கார்ந்து போட்டோஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அதுல லாஸ்ட் எங்க அம்மா உட்கார்ந்தாங்க. அதான் இருக்கையில அல்டிமேட் காமெடி. அங்க ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விளக்கெல்லாம் இருந்துச்சு. அது நாங்க இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஓகே கைஸ், இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், உங்க நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கிறேன்.